எல்லாத்தையும் தூக்கி போட்டுவிட்டு எல்லாரும் அவருக்கு பின்னாடி போயிட்டாங்க. நமக்கு ஆசீர்வாதம் கிடைச்சோம், நம்ம என்ன பண்ணுவோம்? பின்னாடி வருவோம், நாம வேற இடத்துக்கு போயிடுவோம். எங்க போயிடுவோம்? ராஜினி காசு மட்டும் போயிடுவேன். கரெக்டா? நண்பர் அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. அப்போ ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்களுக்கு உன் பிள்ளை எப்படி இருக்குது பாரு, உன் கணவர் எப்படி இருக்காரு பாரு, உன் குடும்பம் எப்படி வளருது நீ செக் பண்ணி பாரு. நம்ம என்ன பார்க்கணும்? நானும் சம்பாதிக்கணும், சாப்பிடணும், தூங்கணும். பிரச்சனைன்னு வரும்போது, திருமணம்னு வரும்போது தான் தேவன் வரும். குறைவுன்னு ஒன்று வரும்போது தான் தேவன் வரும். கல்யாணம் கல்யாணத்துலேயே அப்படிதானே, திராட்சை ரசம் குறையப்படுதான் இயேசுவை தேடுறான். அது மாதிரி நமக்கு வியாதி வந்தால் தான் ஆண்டவர் தேடுறான். அப்போ ஹாஸ்பிட்டல் ஃபஸ்ட்டு போவோம் இல்லையா? ஜெபிங்கன்னா என்ன வராது. அங்கே போனால் ஒரு 10,000 ரூபாய் இந்த டெஸ்ட்டு தான், ஆஹா நம்மளால முடியாது. அப்போ தான் இயேசு ஞாபகம். கரெக்டா? ஏன்னா முதல்ல வராது. முதல்ல அந்த டாக்டர் இந்த டாக்டர்லாம் போவோம். ஆனால் ஒன்றுமே இல்லாத இந்த சபைக்கு போனால் தானே ஜெயிப்பாங்க. கத்தரா கத்தரா தானே இயேசு எதுவும் டிமாண்ட் வைக்கிறது கிடையாது இல்லை. ஆனால் நம்ம எவ்வளோதான் கொடுமை பண்ணாலும் மீறுதல் பண்ணாலும் உருக்கமான இரக்கங்களால் திரும்பும்போது கர்த்தர் நம்ம அல்லேலூயா சொல்லுமா? அல்லேலூயா. ஆலோசனை அவசியங்க. உன் பிள்ளை வளர்க்கணும்னா கர்த்தருடைய ஆலோசனை கேட்கணும். உன் பிள்ளை படிக்கிறதுக்கு ஒரு கல்வி மாறி நாவை கொடுப்பாங்க. அதிசயமாக உன் பிள்ளை பேசணும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும். அடுத்து ஒரு கல்லை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். மூன்றாவது என்ன தேவைன்னா என்ன தெரிவிக்காது? மூணாவது என்ன சொல்றது? வல்லமை உள்ள தேவன். நம்ம யாரா இருக்கீங்க? மனுஷங்கிட்ட தான் வல்லமை தேடி போயிருக்கோம் இல்லையா? மந்திரவாதி கிட்ட போ. மந்திரவாதி மந்திரத்தை முதல்ல போன உனக்கு எனக்கு தான் செய்யும். யாருக்காவது மந்திரம் செய்யணும்னு போனா முதல்ல நமக்கு தான் செய்வோம். தெரியுமா? தெரியுமா? கூலி கொடுத்து சூரிய வச்சுக்கிறான்னு பாருங்க. அதான் எதுக்கு பண்ணுவாங்க? ஏன்னா என்கிட்ட ரெண்டு மூணு மந்திரவாதி இருக்கிறாங்க. அவங்க சொன்ன சாட்சி முதல்ல வர பத்தியா, முதல்ல உன்கிட்ட காசு இருக்கு, உனக்கு தான் முதல்ல. ஏன் இல்லை, நீ தான் அள்ளினே வருவ. காதுல இருக்கிறது, கழுத்துல இருக்கிறது எல்லாத்தையும் உருவின்னு தான் இருப்போம். திரும்பி சொல்லலாமா? இங்கே பாருங்க, கவனிங்க. லூக்கா 1:49.
வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். அவருடைய நாமம் பரிசுத்தமுள்ளது.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா சொல்லுவோம். அப்போ வல்லமை உடையவர் மகிமையானதை எனக்கு செஞ்சார். நீ கேன்சர் கட்டி சுகமாந்து மருத்துவமனை எழுப்புறாரு. எல்லா உறுப்பும் அசம்பிளி பண்ணது அவர் தானே. இந்த நம்ம சரீரத்தில் இருக்கிறது எந்த உறுப்பு எது டேமேஜ் ஆனால் அது சரி பண்ணுறது அவருக்கு மட்டும் தான் தெரியும். டாக்டர்லாம் அதுக்கு படிக்கணும். மனுஷன் வந்து ஒன்று ஒன்றா ஒரு உறுப்புக்கும் படிக்கணும் இல்லையா? படிச்சது ஆராய்ச்சி பண்ணி எப்படி பண்ணணும், எத்தனை செல்கள் இருக்குது, எத்தனை நரம்பு போடுறது, கண்ணுக்கு தெரியாத நரம்புலாம் ரத்தத்தை போட்டுருக்காங்க.
நமக்கு அந்த நரம்புக்குள்ள ரத்தத்தை ஓட வைக்கிறது. உச்சந்தலையிலிருந்து உள்ளம் பாதம் வரை ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால தான் நம்ம செயல்பட்டு இருக்கிறோம். ஒரு இடத்துல ஸ்டாப் ஆனா கூட நமக்கு வந்து பிரச்சனை. அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. அப்ப என்ன செய்வாரா? மகிமையானதை செய்வார், எதிர்பார்க்காத காரியத்தை செய்வார் இல்லையா? இப்போ இந்த வல்லமை எப்படி இருக்குன்னு பாருங்க. லூக்கா 8:43.
அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ளவளாய் இருந்து தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியருக்கு
12 வருஷமாய் பெரு பாடுள்ளவளாயிருந்து எல்லாம் வைத்தியருக்கு செலவு செய்த பின்பு ஒருத்தராலையும் சுகப்பட முடியாதபடியான ஒரு ஸ்திரீ இருந்தால் பாருங்க, எப்படி வராங்க?
ஒருவனாலும் சொஸ்தமாக கூடாதிருந்த ஒரு ஸ்திரீ அவருக்கு பின்னாக வந்து
அவருக்கு பின்னாடி வந்து
அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் உடனே அவருடைய பெரும்பாடு நீங்கி போயிற்று.
தொட்டால்
அப்பொழுது இயேசு, என்னை தொட்டது யார் என்று கேட்டார்.
அப்பொழுது இயேசு என்னை தொட்டது யார் என்று கேட்டார்.
எங்களுக்கு தெரியாது என்று எல்லாரும் சொன்னபோது பேதுருவும் அவருடைய கூட இருந்தவர்களும், ஐயரே, திரளான ஜனங்கள் உம்மை சூழ்ந்து நெருங்கிக் கொண்டிருக்கிறார்களே, என்னை தொட்டது யார் என்று எப்படி கேட்கிறீர் என்றார்கள்.
சொன்னபோது ஆமென்.
அதற்கு இயேசு, என்னிலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டதை.
என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை நான் அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. அப்போ இங்க கவனிக்கணும். இப்ப இங்க என்ன நடந்தது? இப்ப நாம வந்து நான் தானே அது மாதிரி தான் இருக்கிறேன், நானும் இயேசு பின்னாடி தானே வரேன், அவர் நாம தானே கையில் வச்சிருக்கிறேன், எனக்கு ஏன் அந்த மாதிரி வல்லமை கிடைக்கலையே? யோசிச்சு பாருங்க, எனக்கு கிடைக்கலையே. நம்ம அந்த அம்மா செஞ்ச மாதிரி செஞ்சுருக்கிறோமா? அதாவது நம்முடைய நிலைகள் எப்படின்னாக்கா, நம்மகிட்ட காசு இருந்துச்சு, காசெல்லாம் செலவு பண்ணிட்டார். நல்லா நல்லா ஒரு ஐஸ்வர்யம் உள்ள ஒரு மகள் நினைக்கிறேன். அவங்க தேடாத டாக்டர் கிடையாது, அநேக வைத்தியர் அப்படி என்ன நிறைய டாக்டர்கிட்ட போயிட்டாங்க. ஒருவராலும் சுஸ்தமாக்க முடியாதபடி அப்புறம் என்ன பண்ணாங்க? ஆஸ்தி அழிஞ்சிச்சு. எங்க வரணும்? இயேசு குறித்து கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்ட உடனே அவருக்கு பின்னாடினா வந்தாங்க, வஸ்திரம் தொட்டாங்க, உடனே பெரும்பாடு நின்றுச்சு, வல்லமை புறப்பட்டு பெரும்பாடு நின்றுச்சுன்னா ஆண்டவர் கேட்கிறார், என்னை தொட்டது யாருன்னு கேட்கிறார். அவருக்கு தெரியாதா? தெரியல, அவருக்கு தெரியாது இருக்குமா? அந்த மகனுடைய வாய் பிறப்பு கேட்கிறார். அப்போ அவங்க பேரு சொல்றாரு, என்ன ஆண்டவரே இவ்வளோ பேர் சுற்றி இருக்கிறோம், அது தொட்டுச்சு, இது தொட்டுச்சு, இது தொட்டுச்சு, இது நான் தொட்டேன், எவ்வளோ பேர் டச் பண்றாங்க, என்னை தொட்டது யாருன்னு கேட்குறீங்க? ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்தில் வல்லமை புறப்பட்டதை நான் இப்போ இவ்வளோ பேர் தொட்டும் வல்லமை புறப்படல, அந்த அம்மா தொட்ட உடனே வல்லமை புரிஞ்சுச்சா? அப்போ அந்த அம்மாவுடைய காரியம் என்னன்னு காரணம். அவருக்கு பின்னாடி நான் சும்மா கிடையாது. அவர் பின்னாடினா அவர் வார்த்தை நேசித்திருப்பாங்க, அவருடைய வசனத்தை கையில் எடுத்திருப்பாங்க, அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிஞ்சிருப்பாங்க, அவருடைய வழிகள் வருத்தத்தோடு வேதனையோடு சஞ்சலத்தோடு அவமானம்லாம் எல்லாத்தையும் தாங்கி சகித்து அவருக்கு பின்னாடி வந்து அவர் பாதத்தை தொட்டு வணங்கி அவர் வசனத்தை கையில் எடுத்து அந்த வழி நடந்து, இல்லையா? அப்படிதானே? நடக்காம கிடைச்சிருக்குமா? இயேசுவை பிரியப்படுத்தாம கிடைக்க முடியாது இல்லையா? முட்டுக்காரி போய் சொல்லுவாங்க, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவங்க சுகமாயிடும். விசுவாசம். அதுபோல இந்த அம்மா வந்து நம்பிக்கை அவர் மேல வச்சுட்டாங்க. இவரை தவிர நம்ம யாரும் சுகப்படுத்த முடியாது. ஏன்னா பெரும் பாடு உண்மைதான். ஒரு 3 நாள் வழிபாடு இல்லையா? அந்த பாடு வந்து நம்ம தாய்மார்களுக்கு சகோதரிமார்களுக்கு 3 நாள் வழிபாடு. சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த அளவுக்கு வயிறு வலிக்கும். அது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அவ்வளோ வேதனை புரியும். 12 வருஷம் ஆனால் எவ்வளோ பாடு பாடு. அந்த மாதிரி பாடு அனுபவிச்ச அந்த மகளுக்கு எங்கே போய் சுகம் கிடைக்கல. கர்த்தருக்கு பின்னாடி வந்து வஸ்திரத்தை தொட்டவுடனே சுகத்தை பெற்றுக்கொண்டார். அல்லேலூயா சொல்லலாமா? அப்போ நம்ம எங்கெங்கேயும் போறோமே, மந்திரவாதி கிட்ட போறாங்க தான் வல்லமை இருக்கும். மந்திரவாதி டவுசர் எல்லாம் அவுத்து விட்டு ஓட விட்டாரு ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுவோம். துணிகளையெல்லாம் விட்டு ஓடினார்கள். அந்த ஒரு பேரு சொன்னாலே சிங்காசனத்தில் இருக்கிற லூசிபர் தலைகீழ விழுவான் கீழே. அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. பட்டுன்னு விழுவான் அந்த சிங்காசனத்தில் இருந்து. அவர் நாமத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. பவர்ஃபுல் காட் இயேசு கிறிஸ்து, அவ்வளவு பவர்ஃபுல் காட். ஏன்னா அதனால தான் அந்த பிதாவாகிய தேவனை பார்க்கவே முடியாது. ஏதாவது பார்க்கணும் பைபிள்ல இருக்கா? பார்த்துருக்காங்களா யாராவது பிதாவை?
ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை.
கண்டதே கிடையாது. பிதா பார்த்த ஒரே தெய்வம் இயேசு ஒருவர் தான். அவர் மடியிலிருந்து தான் வந்தவர். வேற யாரும் பிதாவை பார்க்க முடியாது. சீனாய் மலையில கூட மோசே வந்து பிரியப்படுறார், உங்க முகத்தை எனக்கு காட்டுங்க, 10 கற்பனை கொடுத்து இவர் நேசிச்சு என்னை கூப்பிட்டு ஊழியத்தை கொடுத்து அவரை நேசிச்சு அவர்கிட்ட 10 கற்பனை கொடுக்குறாரு, இதெல்லாம் நடத்துங்கன்னு சொல்லி உங்க முகத்தையாவது எனக்கு காட்டுங்க போது நான் பார்க்க முடியாது, நீ பார்த்தா செத்துருது. அவ்வளோ பவர். அத்தனை சூரியன் தான், அத்தனை சூரியனோட பல மடங்கு பவர்ஃபுல் தான். அவரை பார்க்கவும் முடியாது. இதான் குமாரனாகிய இயேசு ஒருவரை தவிர அவரை கண்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. அதனால்தான் அவர் அவரோடு இருந்தார் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஆதியிலே அவரோடு இருந்தார், அவராலே எல்லாமே ஒன்றும் உண்டாக்கப்படவில்லை. மோசே பார்த்தது வந்து என் பின்னாடி பார்த்தது வந்து பிதாவை இல்லை, இயேசு. அதிலே சொல்லலாமா? இயேசு தான் என்கிட்ட இது இருக்கு, ஆதாரம் இருக்குது, ஆராய்ச்சியில் எல்லாமே கண்டுபிடிச்சு. இயேசு தான் இந்த உலகத்தில் ஆதியில அவர் தான் இருந்தார், மனுஷன் நடத்தும் அவர் தான் இந்த உலகத்துக்கு வந்தார். அல்லேலூயா சொல்லுவோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. அல்லேலூயா.
இங்க என்ன பண்றது? இந்த வல்லமை வந்து மந்திரவாதி கிடையாது, ஏமாத்துறாங்க. இருக்கு, மாந்திரிகம் இருக்கு, சூன்யம் இருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகள் சேதப்பட்டாங்க. நான் அந்த கட்டில் இருந்தா வந்தேன். நாலு பிசாசு என்கிட்ட பேசிட்டே இருக்கும். ஹார்ட் பீட் ஓடிட்டு இருக்கும். காலியாக வேண்டிய ஆளு கர்த்தருடைய கிருபையால பொழைச்சு பெரிய ஆளாக பண்ணாங்க. ஆனாலும் நான் உங்ககிட்ட போராடல, கர்த்தர்கிட்ட கொடுத்து அவர் பார்த்து அல்லேலூயா சொல்லுவோம். அதை நமக்கு நம்ம போய் அதுக்கிட்ட போராட்டலாம் இருக்கக்கூடாது. இவங்க நமக்கு செஞ்சுட்டாங்க, நம்ம போய் மறுபடியும் அந்த மாதிரி செய்யணும். கிறிஸ்தவர்கள் மாந்திரிகத்தை நாடவே கூடாது. இப்போ கிறிஸ்தவத்தில் யாராவது மந்திரவாதி இருக்காங்களா? இப்போ மந்திரவாதி கிட்ட யாராவது இருக்காங்களா? மந்திரவாதி ரட்சிக்கப்பட்டிருப்பான். அவனை தொடுவார் ஆண்டவர். தொட்டனால்தான் ஆண்டவர் ரட்சித்தவரார். பெரிய சக்கரவர்த்தி அவர். மாந்திரிகம் ஏவல் பண்ணுவாங்க, சூன்யம் பண்ணுவாங்க, எல்லாம் இருக்குது, மாந்திரிகம் இருக்குது. அதை செயல்படுகிறது எது தெரியுமா? லூசிபரின் தள்ளப்பட்ட ஆவிகள். இந்த ஆவிகளை சும்மா செத்தா இங்கே வந்துச்சு அந்த மாதிரி பேச அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. மரிச்சவங்க பூமியில உலாவவே முடியாது. மரித்தவன் ஒரு இடத்துக்கு போயிடலாம். நீதியாக மரிக்கிறவன் பரிசுத்த இடத்துக்கும், துன்மார்க்கமாக மரிக்கிறவன் பாவிகள் வாசம் பண்ணுகிற இடத்துக்கும் போயிடுவாங்க. நீதியுள்ள நியாயாதிபதி அந்த நாளில் அவர் கூட்டி சேர்ப்பார். அவர் சிங்காசனத்தில் உட்காருவார். அதில் ஜட்ஜ்மெண்ட் அவர் தான் வந்து தீர்ப்பு சொல்வார். ஒவ்வொரு அவன் கிரியைக்கு தக்க பலனை அவர் கொடுப்பார். அல்லேலூயா சொல்லலாமா? அப்ப பூமியில இருக்க படத்தை, கணவனுடைய படத்தை வச்சு வணங்குவாங்க, அம்மாவுடைய படத்தை வச்சு வணங்குவாங்க. இதெல்லாம் வந்து என்னன்னா, இது வந்து ஒரு வீட்டுக்குள்ள ஒரு கட்டு, இது ஒரு விதமான கட்டு. அந்த உன்னுடைய பாசத்தை நேசம். நான் சொல்றேன், அம்மா மேல நானும் உயிரா இருந்தேன், நிறைய சண்டை போட்டுருக்கேன் எங்க அம்மா மேல. இருந்தாலும் அவங்க தெய்வம் கிடையாது, மனுஷன். அவங்க மனுஷன் கட்டடத்துல போயிட்டாங்க. அந்த விசுவாசம் போட்டோ வச்சுக்கலாம், வீட்டில் வச்சுக்க, ஆலயத்தில் வச்சுக்க, இப்போ மாட்டி கூட வச்சு ஒண்ணு இல்லை. பூஜை பண்ணக்கூடாது. மாலை போட்டு பூஜை பண்ணி கற்பூரம் கொடுத்து கடவுள் கிடையாது, மனுஷன் கடவுளா? அது ஒரு கட்டு. இந்த கான்செப்டை பிசாசு உருவாக்கி அந்த அப்படியே எங்க அம்மா கூட உயிரோடு இருக்கும்போது ஒன்றும் செய்யலை, என் பிள்ளை எப்படி சாவி செத்த பிறகு பிறகு அப்புறம் அந்த விழா கொண்டாடுறது அது கொண்டாடுற பிரயோஜனம் கிடையாது. கத்தர் அது ஒரு கட்டு. அதனாலதான் எங்க வீட்டுல சண்டை சச்சரவு வந்தாலும் என் அக்கா தங்கச்சி சகோதரி போய் பேசி, ஏன்னு கேட்டா உயிரோடு இருக்கும்போது நான் வந்து செய்யாம செத்த பிறகு அக்கா அம்மா அப்படின்னு அன்பு காட்டுறது என்ன பிரயோஜனம்? கர்த்தருக்கு பிரியமானது. உயிரோடு இருக்கும்போது போய் நேசிச்சு அன்பு செஞ்சு உன்னால இயன்ற உதவி செய் அப்படின்னு சொல்லுவோமா? அல்லேலூயா. இப்போ என்ன குறைலாம் சொல்றது கிடையாது சகோதரி. ஏன்னா எல்லாத்தையும் சரியா அந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் எது எது செய்யணுமோ என்னால் முடிஞ்சதை செஞ்சிருவேன். வாயை மூடிட்டேன். இப்போ நான் செத்தா என்ன பண்ணுவாங்க? உண்மையாக அழுவாங்கல்ல?
அல்லேலூயா.
கரெக்ட் தானே?
அல்லேலூயா. ஏன்னா அவங்க தான் சம்பாதிக்கணும்.
Hallelujah.
நம்ம மேல வந்து கண்ணீர் வந்து அன்பா வேணும்.
ஆமென். ஆமென்.
இவன் உயிரோடு இருக்கும்போது அப்படிதான் இருந்தான், செத்து எனக்கு புரோஜனம் அப்படிதான், செத்து புரோஜனம் இல்லாத போயிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏய் இருந்தா அதாவது மரியாதை வந்து அந்த பரிமள தைலத்தை மேல ஊத்துறது காரணம் என்ன தெரியுமா?
ஹல்லேலூயா.
எனக்கு ஏமா அப்படின்னு கேட்டு வரலான்றது. ஏன்னா ஆண்டவரே நீங்க நல்லா இருந்தா இந்த ஊரே நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமென். ஹல்லேலூயா.
இந்த உலகமே அதுக்கு தான் நம்ம உதவும்.
நல்லா இருக்கும். ஆமென்.
அதனால தான் அதை செஞ்சாங்க. நீங்க நல்லா இருந்தா நாங்கெல்லாம் நல்லா இருக்கும். அதுதான் வந்து ஒருத்தர் நல்லது செய்யும்போது இந்த ஊரே நம்ம என்ன பண்ணுமா?
ஹல்லேலூயா. ஆமென்.
அதுதான் இயேசு எல்லாரும் செஞ்சார். அல்லேலூயா சொல்லுவோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ பலம் வந்து வேற எங்கேயும் கிடையாது, கர்த்தருடைய சமூகத்துல, கர்த்தருடைய வார்த்தையில தான் இருக்கு. அதை நீ ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், நீ சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன். ஆனால் சபிக்க மாட்டேன். துதித்தலும் சபித்தலும் ஒரே வயதான முடிஞ்சவர்கள் ஆசீர்வதிச்சு நல்லா இருக்கும். அவ்வளவுதான். ஏன்னா என் சத்துரு விழும்பொழுது நான் சந்தோஷப்படக்கூடாது. அது ஆண்டவர் பிரியம் இல்லை, அவர் பார்த்துவார்.
ஆமென்.
ஆனால் சத்துருவை தேடியும் காணாது இருப்பான். உன் புலம்பல நீ ஆண்டவர் தான் சொல்லணும். உன் பிரச்சனை உன் சத்துரு உனக்கு பிரச்சனையாகிறானா கடவுள்கிட்ட தான் சொல்லணும்.
ஹல்லேலூயா.
அவர் தான் அதை மாற்ற வல்லவர். அவர் செய்வார். அவருக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு தெரியும். அல்லேலூயா சொல்லலாமா? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகுது. இப்ப நாலாவது ஒரு கல் குறித்து பேசலாமா? அடுத்து என்ன? ஆமென். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் 8:15. ரோமர் 8:15.
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு
அந்தபடி வருக, திரும்பவும் பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின்
நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல், ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடும்படியாக
ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற
புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. இப்போ நமக்கு யார் தகப்பன்? நம்ம பெற்றெடுத்த தகப்பன் வந்து மண்ணுக்குரிய ஜீவி. இந்த உலகத்துல நம்ம ஒருத்தர் பெற்றெடுக்கணும், இந்த பாடம் வேணும் இல்லையா? அப்போ இந்த தகப்ப நித்திய பிதாவா ஒரு நாள் போய் எத்தனை பேருக்கு ஞாபகம் இல்லையா? அப்பா செத்தது தாத்தா செத்ததுலாம் இருக்குதா?
இருக்குதுயா?
அதெல்லாம் அந்த காலகட்டம் தான்மா. அதெல்லாம் புள்ள பொண்டாட்டி புள்ள பேத்திலாம் வந்த பிறகு இது மேலே வந்துடும் பாசம். அப்பா மேலே வருமா?
வராது.
சரி, அப்பாவுக்கு ஒரு 50,000 செலவு பண்ணணும், விளையாடணும், உன் பிள்ளைக்கு பீஸ் கட்டணும், யாருக்கு பண்ணுவேன்?
பிள்ளைக்கு தான்
அப்பா நாம வருமா?
வராது.
ஏழை கொடுத்தவன் என்ன வருமா? ஓ, முதல்ல என் பிள்ளைக்கு பீஸ் கட்டணும். அல்ல சொல்லலாமா?
ஹல்லேலூயா.
எல்லாம் ஒரு காலகட்டம் தான். பேசுற நானாக இருந்தாலும் கேட்குற நீங்களா இருந்தால் எல்லாருக்கும் ஒரு வரையறை காலகட்டம் இருக்குது. அன்பெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லுவோம். ஆனாலும் பொருளாதாரம் வரும்போது அந்த அன்பு என்ன ஆகிடும்? தனிச்சு போயிடும்.
ஆமென்.
இப்போ லதா அம்மா இருக்கிறாங்க. லதா அம்மாவுடைய புள்ள பசியோடு இருக்குது, தட்டில் ஒரு பிடி சோறு இருக்குது, தம்பி பசியாக இருக்கிறாரு. தம்பி கூட்டிங்க, பிள்ளை கூட்டிங்க. அப்போ ஒரு வித்தியாசமான ஆள் பாருங்க. அதுவே சொல்லணும், கர்த்தருடைய பாருப்பா, அந்த ஐக்கியமான ஒரு ஃபேமிலி. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை. அப்போ அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற இப்போ நம்ம குடும்ப சூழ்நிலை சொல்லும்போது, சின்ன பிள்ளைகளாக இருந்து வளரும் போது அப்பா தான் சொல்லுவோம். ஒரு கல்வி ஒரு பள்ளிக்கு தேவையான அப்பா ஸ்கூல்ல இருந்து கேட்குறாங்க, அம்மா அப்படி கேட்குறாங்க, அம்மா கேட்டாலும் அப்பா தான் கொடுத்தாங்க இல்லையா? அப்பா தான் குடும்பத்துக்கு தலைவர் இல்லையா? அவர் தான் செய்யணும். அவருக்கே வேலை இல்லை, அவருக்கே வருமானம் இல்லை, எங்கே போவாரு? கடவுள்கிட்ட தானே வந்தாகணும், கடவுள்கிட்ட தானே கேட்கணும், கடவுள் தானே உதவி செய்யணும், கடவுள் தானே கதவு திறக்கணும், கடவுள் தானே வேலை கொடுக்கணும், கடவுள் தான் ஆரோக்கியம் கொடுக்கணும். வேலை செய்யறதுக்கு எல்லாத்தையும் கடவுள் தானே கொடுக்கணும். தேவைக்கு மாத்திரம் கடவுளை அண்டி வரக்கூடாது. அல்ல சொல்லலாமா? அப்போ ஒவ்வொரு நாளும் கடவுளை தேடி. ஏன்னா உங்க அப்பா செத்துட்டாரு, உங்க அம்மா செத்துட்டாங்க, இப்போ உங்க தம்பி கல்யாணம் ஆகி வேற இடத்துல போயிட்டாரு, உங்க தங்கச்சி வேற இடத்துல போயிட்டாங்க, அவங்க குடும்பம் போயிடுச்சு, நீ தனியா நிற்கிற. யார் தனியா இருப்பா உனக்கு? கணவனும் செத்துட்டான், பிள்ளையும் செத்துட்டான், மரித்த பாடையில கொண்டு வரும்போது தனியா நிற்கிறாங்க. அப்ப யார் துணையா இருந்துச்சு? ஆண்டவர் தானே. நீ அழகாத கண்ணீர் தொடச்சது யாரு? அந்த பிதா தானே. அப்ப நமக்கு ஒரு நித்திய பிதா இருக்கும்போது முடிவில்லாத தகப்பன். கரெக்டா? அவர் தான் நமக்கு என்றைக்குமே தலைவர். இந்த தகப்பெல்லாம் மறைஞ்சிருவாங்க. சில தகப்பெல்லாம் வந்து ஆரோக்கியமான பிள்ளைங்களை வளர்க்கறது கிடையாது, ஆரோக்கியமான கணவனுக்கு மனைவி கணவனாக இருக்கிறது கிடையாது, இது மாதிரி குடும்பத்தை வளர்க்குறது சீர்கெட்டு போகிற பிள்ளைங்களை பார்க்கறது. ஏன்னா அந்த குடும்ப தலைவர் சரியில்லை. ஆனா இந்த தலைவர் எப்படி தெரியுமா? சர்வலோகத்துக்கும் தகப்பனார். அப்போ நீ மறிச்சு அவர் மடியில போய் தான் நீ பிள்ளையா படுப்ப, அவர் தான் உனக்கு ஆறுதலை செய்வார். அருளை சொல்லாமா? யோவான் 1:12 வாசிக்க பார்க்கலாம். யோவான் 1:12. அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களுக்கு, அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களையும். அல்லேலூயா. இப்ப நமக்கு எல்லாருக்கும் ஒரே அப்பா, நமக்கு எல்லாருக்கும் ஒரே அப்பா. அவர் நாமத்தின் மேல் எத்தனை பேர் விசுவாசம் வைக்கிறார் அத்தனை பேர் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். கரங்களை சொல்லாமா? அல்லேலூயா. அடுத்து கடைசி அவர் சொல்லி முடிக்கும்.
சமாதான பிரபு. இப்போ அஞ்சாவது நாமத்தை அவரு செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறார். அவர் என்ன பண்றார்? சமாதானம் இன்னைக்கு இருக்குதா நமக்கு? சமாதானம் இல்லாம தான் இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்றோம்? சங்கடப்பட்டு இருக்கிறோம். வீட்டில் சமாதானம் இல்லை, கணவன் சமாதானம் இல்லை, வருமானத்துல சமாதானம் இல்லை, சரீரத்துல சமாதானம் இல்லை. ஐயோ இந்த தொல்லை எல்லாம் தாங்க இருக்கினே இருக்கு. இந்த பிள்ளை தொல்லை கொடுக்குது, இந்த கணவர் தொல்லை கொடுக்குறாரு, இது மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைக்கு மத்தியில் வாழ்றது நமக்கு சமாதானமே கிடையாது. ஆ? ஆனா வசனம் சொல்றது சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான் இல்லையா? எத்தனை பேர் நம்ம சமாதானம் வாமா உட்காரு, நீ சமாதானமா இருமா, ஒன்னா இப்படி சொல்றோம், சொல்லுவோம். யாருக்கா சொல்லிருக்கியா ராஜகுமார்? சமாதானத்தை கெடுத்துலாம் போவோம். நான் சந்தோஷமா ஒருத்தருடைய சமாதானத்தை கெடுத்து வேணா இருக்குமோ தவிர நம்ம போய் யாருக்கும் சமாதானம் கொடுக்கறது கிடையாது. சமாதானம் திருடிடுவோம். ஒரு புருஷன் பொஞ்சாதி ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிக்கிறது ஒருத்தர் பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, அது எப்படி இவங்களை கெடுக்கும்? உண்மைதானே? அது எப்படியாவது கெடுத்துடணும்னு சொல்லி அந்த சமாதானம் பண்ணுகிறவர் பார்த்து
அவர்கள்தான் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
பாருங்க பாருங்க பாருங்க, வசனம் எப்படி வேலை செய்யுது பாருங்க. இப்போ அவர்கள் தான் தேவனுடைய புத்திரர். யாருக்கு சமாதானத்தை சொல்றீங்களோ அவர்தான் சமாதானக்காரர். சமாதானத்தை உற்பத்தி பண்றவரே அவர். சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல வச்சான். புரியுதுங்களா? ஆக்கினையே, அந்த ஆக்கினை ஏற்றுக்கிட்டு தான் அப்படியே சமாதானத்தை உண்டு பண்ணி நம்ம மேல வச்சிருக்கிறார். இல்லையா சொல்லலாமா? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. அல்லேலூயா. யோவான் 20:19-20. யோவான் 20:19-20.
வாரத்தின் முதலாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு
யூதர்களுக்கு பயந்தபடியினால் கதவுகள் பூட்டியிருக்கையில்
கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார்.
ஆமென் என்று சொல்லுவோம். அல்லேலூயா. பின்னர்
அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார்.
விலாவையும் காண்பித்தார்.
சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள்.
அல்லேலூயா சொல்லலாமா? இப்போ சந்தோஷம் எங்க வரும்? சமாதானம் ஆன பிறகு தான் சந்தோஷம் வரும் இல்லையா? சமாதானம் துக்கமாக இருக்கிற போய் சிரிப்பாங்களா?
சிரிக்க மாட்டாங்க.
அப்போ அவங்க சமாதானம் பெற்ற பிறகுதானே மகிழ்ச்சி வரும். இந்த வீடு மகிழ்ச்சியா இருக்குன்னா சமாதானமா இருக்கிறனால அர்த்தம். அப்போ பிசாசு சமாதானத்தை திருடிடும். சர்ச்சுக்கு வரும்போது நமக்கு அந்த வர வழியே சமாதானம் போயிடும். யாருன்னா வந்து வழியில சண்டை கடை போட்டுருவாங்க, உடனே போயிடும். போகிறதா போகக்கூடாதுன்னு ஆயிடும். சமாதானத்தை பிசாசு திருடிட்டு. ஆனால் கர்த்தர் சமாதானத்தை வைத்திருக்கிறவர்.
உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, நான் என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன். வச்சுட்டு போயிட்டாரு. பிள்ளைக்கு ஏன்னா சமாதானம் எங்கே இருக்காது, எவனும் கொடுக்க மாட்டான். நான் ஏன் சமாதானம் வச்சு போகிறேன்? அந்த சமாதானம் எப்படி இருக்கு தெரியுமா? இல்லையா சொல்லலாமா? அந்த சமாதானத்தை நாம் அனுபவிக்கிறவர்கள் அதே சமாதானத்தை எல்லாருக்கும் சொல்லணும். ஒருவரையும் என்னால ஒருத்தர் துக்கப்படக்கூடாது, ஒருத்தர் வேதனை கூடாது, இதனால நான் சீர்கெட்டு போயிட்டு சொல்லக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமே கிடையாது. அவர் சமாதான பிரபு, அவர்தான் ராஜா, சமாதானத்துக்கு ராஜா. அங்கிருந்து தான் உற்பத்தி ஆகி வருது. ஆகவே இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு 5 காரியத்தை தான் வந்து தாவீது தேடுகிறார். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி என்னை ரட்சித்தார். இந்த நாமத்தை நம்ம சும்மா போயிட்டு நான் வரேன் போறேன் படிக்கிறேன் வாழ்றேன், அந்த நாமத்திற்குரிய மகிமையை நாம் செலுத்தும். இல்லையா? அந்த வார்த்தை சொல்லிக்கிறார், அதன்படி நடந்து அவரை திருப்பி. எங்க அப்பாவுக்கு நான் பிரியமா நடந்தா தானே என் மேல அன்பு வைப்பார். என் மனுஷனா இருக்கிற மாம்சமா இருக்கிற என் தகப்பனுக்கே நான் பிரியமான அடிப்பாரு, திட்டுவாரு, வீட்டு விட்டு திருத்துவாரு, விசாரிப்பாரா? நான் ஊர்லாம் சண்டை போட்டு திருடிட்டு பொய் சொல்லிட்டு போலீஸில் மாட்டிக்கிட்டு வந்தால் எங்க அப்பா என்ன நேசிப்பார். அதே போல் அவருக்கு பிரியமா நடந்தால் தான் நேசிப்பார். அவருடைய வசனத்தின்படி வார்த்தையின்படி நடந்தால் தான் நம்மை நேசிப்பார். அவர்களை சொல்லமா? அப்ப நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கினா அவருடைய நாமத்தை எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்? கையில் வச்சுக்கிட்டு அதை எடுத்து அனுபவிக்கணும். அதுதான் ஆசீர்வாதம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? இன்னும் கொஞ்சம் தான் கர்த்தர் கர்த்தருக்கு நன்றி. கர்த்தருக்கு நன்றி. நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற துதிக்கிற ராஜா, கிருபையும் இரக்கமும் நிறைந்தவரை போற்றுகிற வாழ்த்துகிற உங்க ஒப்பற்ற நாமத்துக்கு, கிருபையுள்ள நாமத்துக்கு, அன்புள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.